வணக்கம் மக்கா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள். அதுல முதலாவதா பார்க்க போறது ராமலிங்க சுவாமிகள். ராமலிங்க சுவாமிகள் அல்லது ராமலிங்க அடிகள். இவருடைய காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு வரைக்கும். சிதம்பரத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மருதூர் அப்படிங்கிற ஊர்ல தான் இவர் பிறந்தாரு. இவருடைய தந்தையாருடைய மறைவுக்கு பின்னாடி இவருடைய குடும்பம் சென்னைக்கு புலம்பெயர்ந்தது. முறையான கல்வி இவர் பெறாவிட்டாலும் வந்து அளப்பரியா புலமை பெற்றவர். உயிர்களிடையே வந்து நம்பிக்கை, இரக்கம் அப்படிங்கிற பிணைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. துயரம் படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல்லஞ்சக்காரர்கள் அப்படின்னும், அவர்களுடைய ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் இவர் முன்வைக்கிறார். தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடி உட்பட அனைத்து உயிரினங்களுக்கும் இவர் காட்டுறாரு. இதை வந்து அவர் ஜீவகாருண்யம் அப்படிங்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவனாரு. பின்னால வந்து இந்த அமைப்பு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிற பெயர் மாற்றம் பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல தென்னிந்தியாவுல ஏற்பட்ட கொடிய பஞ்சத்தால இவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல எல்லா மக்களுக்கும் வந்து இலவச உணவகத்தை வடலூர்ல நிறுவனாரு. அது மட்டும் இல்லாம இவர் இயற்றிய ஏராளமான பாடல்கள் வந்து திருவருட்பா அப்படிங்கிற தலைப்புல தொகுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது அயோத்திதாசர். பண்டிதர் அயோத்திதாசர் இவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும். இவர் ஒரு தீவிர தமிழ் அறிஞரும் சித்த மருத்துவரும் பத்திரிகையாளரும் சமூக அரசியல் செயல்பாட்டாளரும் ஆவார். சென்னையில பிறந்த இவர் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி ஆகிய மொழியில புலமை பெற்றவர். சமூக நீதிக்காக ஒரு இயக்கம் நடத்தி சாதியத்தின் கொடிய பிடியில் இருந்த ஒடுக்கப்பட்டோருடைய விடுதலைக்காக பாடுபட்டவர். அது மட்டும் இல்லாம தீண்டாமைக்கு எதிராக கண்டன குரல் எழுப்பினவர். கல்வி வலிமை பெறுவதற்கான கருவி அப்படிங்கிறத இவர் கருதினாரு. அதனால தமிழகத்துல பல ஒடுக்கப்பட்டோருக்கான பல பள்ளிகளை உருவாக்கும் ஒரு உந்து சக்தியா இருந்தாரு. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவு குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் வந்து அத்வைதானந்தா சபா என்னும் அமைப்பை வந்து நிறுவனாரு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல அயோத்திதாசரும் ஜான் ரத்தினமும் என்பவரும் திராவிடர் கழகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து உருவாக்குனாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல திராவிட பாண்டியன் அப்படிங்கிற இதழை தொடங்கினாரு. அதுக்கடுத்து வந்து திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நிறுவி அந்த அமைப்புடைய முதல் மாநாட்டை வந்து நீலகிரியில நடத்தினாரு. பிரம்மஞான சபையை நிறுவன கர்னல் ஹெச் எஸ் ஆல்காட் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவா வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இலங்கை சென்றாரு. அங்க பௌத்தத்தை வந்து தழுவினாரு. அதே ஆண்டு சமய தத்துவத்தை கட்டமைப்பதற்காக சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற அமைப்பை வந்து சென்னையில நிறுவனாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஒரு பைசா தமிழன் வாராந்திர பத்திரிகையை தொடங்கி அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அவர் காலமாகும் வரை தொடர்ந்து வெளியிட்டார். இதோடு இவரை பற்றிய தகவல் முடிந்தது. நன்றி மக்கா.